உடுமலைப்பேட்டை.
கல்யாணம் மாணவரே சௌக்கியமா, உன் கண்ணான கண்மணியும் சௌக்கியமா? வாப்பா, சில சமயத்தில் நல்ல இடம் தகவல் உனக்கு வருது, ஆனால் செட் ஆக மாட்டுக்கு. இப்படி இந்த காலங்கள் ஓடி என் வயசு போய்கிட்டு இருக்கேன், எனக்கு முடிவு என்ன, ஒரு தெளிவான விடை கேட்கணுங்கிறது ஒரு எண்ணம். ஆனால் இப்போ ஒரு இடம் தகவல் வரப்போகுது, அது உனக்கு செட் ஆகுமா ஆகாதாங்கிற ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில் இருக்குது. உண்மையாடா? கால் வந்துட்டு வா. இல்லை, பசியோடு இருக்கிறவனுக்கு கூழை குடித்தாலும் சோறை சாப்பிட்டாலும் தீரப்போகிறது பசிதானேன்னு நினைக்கணும். என்ன, நான் நவரத்தினங்களை வறுத்து சாப்பிட்டு தான் எனக்கு பசி தீரும்னு சொன்னால் அது எப்படி நடக்கும்? நடக்குமா? கால் வந்துட்டு வா. புரிஞ்சா புரிஞ்சுக்கா, புரியாட்ட விட்டுக்கா. வாப்பா, ஐப்பசி வரப்போகுது, அதுக்குள்ளே உனக்கு நல்ல காரியத்தை நடத்தி வைக்கிறதுக்கு நான் வழிவகுத்து தாரேன். வேற என்ன வேணும் உனக்கு?
இந்த பாயிண்ட் ஒன்று க புது கிணறு வெட்டுறதுக்கு பார்த்துட்டு.
இப்போ நீ போட்டிருக்க இடத்துலையே அந்த பாயிண்ட் நல்லா இருக்குது.
சரிங்க.
இருபத்தி ரெண்டு அடிக்கு கீழே பாறை இருக்குது.
சரிங்க.
அந்த பாறையை தாண்டின பிறகு தண்ணி ஊற்றா உருகும். உள்ளே ஒரு வேட்டு வச்சிரு, அடிச்சு விட்டுருவோம், நல்லா இருக்கும். கருப்பசாமிக்கு சென்னை மாநகர் மெரினா கடல் மாதிரி வரும்.
சென்னை வாங்க, சென்னை
சென்னை
சென்னை வாங்க, சென்னை சென்னை.
மெட்ராஸ், நல்ல மெட்ராஸ், தமிழ்நாடுன்னு சொல்லுங்கோ. சாமி, கல்யாண விஷயமா முடிவெடுக்கணும் அப்படின்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? வாங்க. யாருக்குண்ணே கல்யாணம்? உனக்கு தான். வா. இதுவரை கல்யாணம் நடக்கலையா? கால் வந்துட்டு வா.
சுகமாக இருக்கீங்களே?
ஏப்பா, அது என்ன கோர்ட்ல இருந்து ஒரு ஆர்டர் வாங்கி கையில் வச்சிருக்கே, அது என்ன ஆர்டர்ப்பா?
அண்ணா வாங்கி வச்சுருக்காரு.
என்ன ஆர்டர் அது?
இடம் விஷயம்.
அப்படியா, செட் ஆகிடுதா?
செட்டாக இருக்கு.
கால் வந்துட்டு வா. ஒரு குறிப்பிட்ட வருஷங்களுக்கு முன்னால் உன் இன்சியில் ஒரு பொம்பளை போட்டுக்கிட்டு இருந்தாலும் அவ யாருப்பா? கால் வந்துட்டு வா. சரி இருக்கு, சிரிக்கக்கூடாது.
மகனே, நீ நேர்மையானவன், நெறி தவறாதவன். இதுவரை உன் குடும்பத்துக்காக எந்த ஒரு பாதிப்புகளையும் சுமந்து கல்யாணத்துக்கு சம்மந்தமாக ஒரு முடிவெடுக்க முடியாமல் தவிச்சிட்ட. ஆனால் இப்போ உன் கல்யாணத்தை பற்றி நான் பேசணும். கண்ணை மூடி உட்கார் பார்ப்போம். அப்படியா? எங்கே உங்கள் அப்பாவை பெற்ற தாத்தா வழியில் ஒன் வீட்டு அத்தை மக்களில் ஒரு மகா வாழா வெட்டியாக இருக்காடா, கட்டிக்கலாமா? ஆ, கால் வந்துட்டு வா. மதுசூதனா. அதே மாதிரி திருப்பதி வெங்கடாஜலபதி குடிகொண்டு இருக்கக்கூடிய இடம் ஆந்திரா தேசம், தெலுங்கு பேசக்கூடிய நாடு. தெலுங்கு பேசக்கூடிய நாட்டை சார்ந்த ஒரு பெண்மணியும் எனக்கு வரன் வேணும் என்று தேடிக்கிட்டு இருக்கா. இந்த ரெண்டில் ஒன்றை உனக்கு நான் கல்யாணம் முடிச்சு வச்சு வெற்றியாக்கி தரேன். இன்னும் ஒரு கேள்வி கேட்டுக்கா,
எது செய்தாலும் தடையாக பயமாக இருக்குது சார், செய்ய முடியாது. எது செய்தாலும் பயமாக.
எல்லாத்தையும் மாற்றி வெற்றியாக்கி தரேன். தைரியமாக இரு, உனக்கு இனிமேல் உன் உடல்நிலை பாதிக்காது. ஜெயிச்சு வா மகனே, வா. கருப்பசாமிக்கு இப்படி போயிருங்க. கருப்பசாமிக்கு என் பிள்ளைக்கு வேலை சம்பந்தமாக முடிவெடுக்கணும், அதுக்கு ஒரு தெளிவு கிடைக்கணும்னு கேட்டு வந்தவங்க. யாருக்கு வா? எல்லாம் கொண்டு போயிடாத, கோயிலுக்கு கெட்ட பேர் வந்துடும்ல. பிள்ளை எங்கே இருக்காரு?
சென்னை.
எத்தனை படிச்சிருக்காரு?
விஸ்காம் படிச்சிருக்கிறான்.
அப்படியே உட்கார். என்ன செய்யணும் இப்போ உனக்கு? அவனுக்கு
வெளிநாட்டுக்கு தான் இது.
கொண்டா வேற பிடிச்சிக்கா. கண்ணை முடிக்கா, கண்ணை முடியல, முட. ஹீமோகுளோபின் ஒம்பது பாயிண்ட் தான் இருக்குது உனக்கு. செக் பண்ணியா? ஒம்பது தானே இருக்குது. கால் வந்துட்டு வா. போக வேண்டாம். அடுத்து அமெரிக்கா போகலாம், எல்லாம் போகலாம். ஐரோப்பாவுக்கு யூரோப்பாவுக்கு போக வேண்டாம். உன் பையன் அவன் மனத்துக்குள்ளே அப்படி முடிவு எடுத்திருக்கான், அது தேவையில்லை. American, Canada and London, Singapore, இந்த மூணை செலக்ட் பண்ணி வெற்றியாக்கி தரேன். கால் வந்துட்டு வா. என்னடா ராஜாராம், லேப்டாப் எக்ஸ்சேஞ்ச் தான் பண்ணணும்னு நினைக்கிறியா? கருப்பசாமிக்கு வேற என்ன மகளே வேணும் உனக்கு?
பொண்ணு
பொண்ணு.
மேரேஜ்.
அவளுக்கு மட்டும் எனக்காக இருபத்தி எட்டு நாட்கள் கால அவகாசம் கொடு. அடுத்து அதை பற்றி பேசுவோம். ஜெயித்து ஆனந்தத்துடன் என்னை காண்பாய். வாழ்க மகளே, வாழ்க. கருப்பசாமிக்கு என்னுடைய ஃபேக்டரி சம்பந்தமாக, என்னுடைய தொழிற்சாலை சம்பந்தமாக நீதிமன்றத்திலிருந்து எனக்கு சமாதானமான பதில் கிடைக்கணும்னு கேட்டு வந்தவன்.
நீ இருக்க எனக்கென்ன பயமையா, திருநீர் இருக்க பயம் இல்லை முருகையா. சீர்காழி கோவிந்தராஜன் பாடின பாட்டு. அந்த பாட்டெல்லாம் கேட்டு சுமார் வந்து முப்பது வருஷங்கள் இருக்கும். இப்போ அந்த பாடல் ரெக்கார்ட்ஸே இல்லை. அந்த பாட்டு என்ன பாட்டு? நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறக்கவில்லை, ஆவினன் குடி வாழும் பெருமானே. அந்த பாட்டு. அதில் ஒரு வார்த்தை, மனம் சோர்ந்து இருக்கும் பொழுது ஒரு நாள் அந்த கடையில் அந்த பாட்டை போட்டான். அதில் ஒரு வார்த்தை மட்டும் ஒருத்தன் காதில் விழுந்துச்சு. என்ன வார்த்தை? நீ இருக்க எனக்கென்ன பயமையா, திருநீர் இருக்க பயமில்லை முருகையா. அப்படி அந்த வார்த்தையை கேட்டோன்னே, ஆண்டவர் காண்டா நமக்கு எல்லாம் நேர்மையாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு தைரியம் தளர்ந்தவனுக்கு தோன்றிவிட்டது. அதுபோல கருப்பசாமி நீ இருக்க எனக்கு எந்த பயமும் இல்லை, நான் ஜெயிச்சிருவோங்கிற ஒரு முடிவோடு நீ இருக்க. இப்போ சம்மந்தப்பட்டவன் பேச்சுவார்த்தை குறப்புறான். ஒரு அமௌண்ட்டை கரெக்டாக கொடுத்து அந்த நீதிமன்றத்திலேருந்து உனக்கு சமாதானமாக வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா, சந்தோஷமாக கால் வந்துட்டுவான். அது வேறு வேணும் உங்களுக்கு. வெற்றி வேல் இந்தாப்பா. வேற என்னடா வேணும்? வெளிநாட்டுக்கு அவனை நம்பி போகலாமா வேண்டாமாடா?
பேங்க் அட்ரஸ்ஸு இது எல்லாமே இருக்குது. அப்புறம் என் மேலே உள்ள கேஸு, அவ்வளோ கேஸ் வந்திருக்கு.
ஜெயிச்சு தாரேன். வெளிநாட்டில் பெரிய பிஸ்னஸ் பார்த்து பல கோடி சம்பாத்தியம் பண்ணி வருவேன். இந்த வழக்கெல்லாம் இல்லைன்னு போயிருண்டா. நிரபராதி என்று உன்னை நிரூபிப்பேன். வாழ்க மகனே.
எனக்கு இந்த தியானம் பண்ணுறதுக்கு.
அதுக்கு ஒரு ஐடியா கொடுக்கணும்ல. உன் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு வந்து என்கிட்ட சொல்லுடா. உண்மையை சொன்னா பொய் சொன்னா? சரி சரி. கருப்பசாமிக்கு எல்லாரும் தியானம் கற்பிச்சா அது ஒரு சாதாரண பயிற்சி. ஆனால் நான் தியானம் கற்பிச்சா இரண்டு விதமான ஆற்றல் கிடைக்கும். ஒன்று துறவியாக இருக்கக்கூடியதாக இருக்கும், அப்படின்னா ஒரு தெய்வ சக்தியை பெறக்கூடிய ஆற்றலாக இருக்கும். அப்போ அந்த இலக்கணம் அந்த சூழ்நிலைகள்லாம் மாறும். அப்போ சம்சார வாழ்வுக்கு அது பொருந்தணுமா வேண்டாமா? அதனால் உன் வீட்டை மாட்ட கேட்டுவா அப்படின்னு சொன்னேன். தப்பாவா சொல்லிட்டேன்? உண்மையை தானே சொன்னேன். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு எனக்கு கேரளாவிலையும் செந்தமிழ் நாட்டிலையும் சொத்தும் இருக்குது, என் பிள்ளைகளும் இருக்குது, ஒரு முடிவும் காணாமல் வேதனைப்படுறேனே ஐயா. கால் வந்துட்டுவான்.
பூ முடிச்சு பொட்டும் வச்சு புன்னகையும் சேர்த்து வச்சு கல்யாணம் பண்ணி வச்சேன் அம்மா, அவ கண்கலங்கி நிற்கிறாளே சும்மா. வாப்பா, உன் மருமக இப்போ ஒழுங்கா வேலைக்கு போறானாடா?
குழந்தை பிறந்துட்டு இருக்கா மருமகன், மகன் வே- வேலைக்கு போகிறான். மகன்
அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் நீக்கி மன வருத்தத்தை தீர்த்து கொண்டு வந்திருக்கேன். இப்போ ஒரு இடம் சம்பந்தமான பிரச்சனையை மட்டும் உனக்கு வெற்றியாக்கி தரணும்.
வீடு விற்றுட்டா, வீடு
எத்தனை நேரம்தான் நானும் பார்க்க.
வீடு விற்றுட்டேன் ஐயா. அட்வான்ஸ் வாங்கிட்டான் பையன் மருமகன். அவன் விற்காம வேண்டான்னு சொன்னால் மருமகன் விற்றுட்டான்.
இல்லைப்பா, அது விதி, நடந்து தான் ஆகணும், வேற வழி இல்லை. இனிமே நீ தடுக்காத.
அப்படியா?
ஆமாம்,
அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும் ஐயா.
நல்லாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன், சந்தோஷமா இருப்பா.
என் மாமா ஒய்ஃபு ஒய்ஃப்
அடுத்து இன்றைய உத்தரவு அவ்வளவுதான். அடுத்து பார்க்கலாம்,
என் காலில் கொஞ்சம் நின்றுட்டு இப்போ வேலை செய்ய முடியல கொஞ்சம். அது அப்பப்போ ஊசி குத்துற மாதிரி இருக்கு.
அடுத்து பேசுவோம். கருப்பசாமி, உடன் பிறந்த சகோதரிகளால் என் உள்ளம் வேதனைப்பட்டு விட்டதே.
கொஞ்சம் புஷ்பம், கொஞ்சம் புஷ்பம், புஷ்பம், புஷ்பம்.
நிறையவே தாரம்பா, மகா ஆனந்தம் அடைவாயப்பா, வாழ்க. வரலாம். ஒரு கொடியில் இரு மலர்கள் பிறந்ததம்மா பிறந்ததம்மா, அண்ணன் தங்கை உறவு முறை வளர்ந்ததம்மா. காஞ்சி தலைவன் படத்தில் உள்ள பாட்டு இது தெரியுமா? விஜயகுமாரி அம்மாவுக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ராமச்சந்திரனுக்கும் எழுதின பாட்டு இது. இன்னொருத்தன் கால் வந்துட்டு வாங்குவான். ஆமாடா, பணத்தை கொடுத்து சரி பண்ணிடுவோமா? அவன் நீதி இல்லாமல் உன்னை சண்டை போடுறாளே, உன்னைய குற்றவாளி ஆக்கணும்னு பிளான் போடுறாளே, என்னடா செய்வோம்? பணத்தை கொடுத்து மீட்டிடுவோமா?
இல்லை,
பண்ணிடலாமா?
ஒரு மூணு நாளைக்கு முன்னாடி என் தங்கச்சி பையன் நைட்டு பன்னெண்டு பத்து மணிக்கு பன்னெண்டு பத்து நைட்டு ஃபோன் பண்ணேன். நிறையா யாரோ ஃபோன் பண்ணுறாங்கன்னு எடுத்தேன். எடுத்தாங்கன்னு பேச நான் பொட்டை பையன். அதுக்கப்புறம் மெசேஜ் போடுறான், பொட்டை பையன் மாதிரி வராங்க செல்லா ரெண்டு நிமிஷம்.
அவங்களுக்கு நேரங்கள் சரியில்லைடா, மனதை பக்குவப்படுத்து. நீதியான முறையில் அவங்கள நான் வசப்படுத்தி தாரேன். அந்த உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்த்துருவோம், கவலைப்படாத. வீணான மண்ணு மனைக்காக பாசத்தை விட்டு கொடுக்க அவங்க நினைக்கிறாங்க, அது தவறு. இப்போ நீ இருக்கிற இடத்துலேருந்து டிரான்ஸ்ஃபர் உனக்கு போட போகிறாங்க, ஜெயிச்சு தாரேன். பணம் என்னடா பணம் பணம் அதுதானடா எனக்கு வேணும், புரிஞ்சுக்கிட்டுன்னு நினைக்கிறேன். அடிச்சிருவோம் போ, நல்லா.
நல்லா இரு, ஜெயிச்சு வா. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு பிள்ளைக்கு கல்யாணம் சொந்தமாக கேட்டு வந்தவங்க யாரியா? வாங்க. என்னதுக்கா இது ஜாதகமா?
பையன்
தலையும் இல்லை வாலும் இல்லையே ஜாதகத்தில். இது யாருடைய ஜாதகம்?
பையன் பையனோட
அப்படியா? கரெக்டு தான். பேர் எழுத வேண்டாமா? எங்கே இருக்குது பேர்?
சார். ஆமாம் சார், சரத்பிரசாத்.
பச்சைக்க பச்சைக்க பச்சைக்கணுக்கிட்டு உட்காருங்க. ஏக்கா உட்கார முடியுமாக்கா? முடியலன்னா நின்றுக்காங்க. பையன் லவ் பண்ணதை பற்றி எதுவும் பேசினானா? இதுவரை பேசலை, வெளியே சொல்லுவீங்க. சரி விடுங்கோ. ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். ஏழு எட்டு ஒம்பது பாகிஸ்தானம். இவனால் எல்லா நேரத்திலும் தகப்பனாருக்கு மனவேதனையும் குழப்பமும் நடந்து கொண்டே இருக்கும். இருக்கா? பிதுர்தோஷம் உள்ள ஒரு ஜாதகம். தகப்பனாருக்கு இவனை பற்றிய சதா காலகட்ட சிந்தனையும் குழப்பமும் நடந்து கொண்டிருக்கும். என்ன? அதனால் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு இன்னைக்கு சந்திர கிரகணம். கும்பராசியிலிருந்து சந்திரனை என்ன செய்தாங்க? ராகு கேதுகள், ராகுங்கிற ஒரு கிரகம் மறைக்குது. நாலு ராசியில் ஒரு ராசி பிரயோஜனப்படும். அதில் மகர ராசி ஒன்று. அதனால் புரட்டாசி மாதம் மூணாவது சனிக்கிழமைக்கு மேலே புண்ணியமான காரியம் நடக்கும். கால் வந்துட்டு வாங்கோ. கருப்பசாமிக்கு நான் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய தொழிலில் மன வருத்தமும் குழப்பமும் இருக்குது. அதை சரி பண்ணி தரணும்னு கேட்டு வந்தவங்க யாருப்பா? தொழில் சொந்தமாக கேட்டு வந்தது யார்? இந்தாப்பா எல்லாம் வெற்றியாக்கி தரேன், நடத்தி தரேன். நல்லா இருப்பா, ஐஸ்வர்யமாக இருக்கா, சந்தோஷமாக இருக்கு. முடிச்சிடும். கால் வந்துட்டு வானே. என்னென்ன தொழிலே? புண்ணியம் படிங்க, புண்ணியம் படிங்க. ஆ மெல்ல போகணும். வயசு காலங்க கீழே மேலே விழுந்துடக்கூடாது. காத்திருப்பான் கமல கண்ணன்.
கடை சம்மந்த தொழில், எடை சம்ம எடை சம்மந்தப்பட்ட தொழில், தராசு தராசு சர்வீஸ் பண்ணுறது.
என்ன தொழில் பண்ணுறது? கால் வந்துட்டு வாங்க.
தொழில் சொந்தமாக மன இடைஞ்சலும் பழைய வரவேற்புகள் இல்லாத மனவேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. எதிர்பார்க்காம நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை சந்திக்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகி கொண்டிருக்கின்றன. அதில் உனக்கு வெற்றியாக்கி தரணும். என்ன, இதற்கிடையில் உடல்நிலைகள் நமக்கு ஒத்துழைக்குமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வேறு இருக்குது. அதையும் சரி பண்ணி தரணும். வேறு என்ன வேணும்?
கடன் தொல்லையாக ஈரோடு.
தீர்த்து தரேன். இந்தா வழக்கில் வெற்றி. இதை நான் ஏன் படிக்கணும், எனக்கு எதுக்கு? இந்த பணம் தந்துட்டேன், உன் கடனை தீர்த்துரு. ஆனந்தமாக வா, என்னைய பார்க்க சந்தோஷமாக வாப்பா, தொழில் நடக்கும். போய்ட்டு வா. திண்டிவனம் கால் வந்துட்டு வரலாம். திண்டிவனத்தில் எந்த இடம்பா உனக்கு? செஞ்சிக்கும் திண்டிவனத்துக்கும் என்னையா தொடர்பு?
முப்பத்தி நாலு கிலோமீட்டர்.
அப்படியா? அப்போ அறுபது கிலோமீட்டர் வரை நான் சொல்லணும் இங்கேயா? திண்டிவனம்ங்கிற ஏரியாக்குள்ளே மொத்தம் ஒரு பதினேழு கிராமங்கள் இருக்குது, அப்படி தானே?
ஐம்பத்தி ஆறு கிலோமீட்டர்.
நீ சொல்ல பஞ்சாயத்து படி உள்ளது. கிராம பஞ்சாயத்து எத்தனை?
ஐம்பத்தி ஆறு.
ஐம்பத்தி ஆறு பஞ்சாயத்து. நான் சரி இருங்க, நான் வாரேன். நீ கால் வந்துட்டு வாடா தம்பி. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஏழு ஆண்டுகளுக்கு முன்னால் ஒரு வழக்கு ஒன்று பதிவாயிருக்கு. அந்த வழக்குகளை பற்றி உன் உள்ள இப்போ குழப்பம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கு.
இன்னும் அமைச்சராக இருக்கு.
அந்த வழக்கில் உன்னை வெற்றியாக்கி தந்தால் போதுமா? வேறு என்ன வேணும்?
அவ்வளோதான்.
அடுத்து எம்எல்ஏ சீட்டு உனக்கு தரதுக்கு நான் முடிவு எடுத்திருக்கேன்.
சரிங்க.
வழக்கையும் முடிச்சு தரேன், எம்எல்ஏ சீட்டும் தரேன். இந்த அப்படி சந்தோஷமா இருடா, நல்லா இரு. கருப்பசாமிக்கு திருவண்ணாமலை, திருவண்ணாமலை
திருவண்ணாமலை வாங்க, மிச்சம்லாம் உட்காருங்க. வழி நிற்காங்கண்ணே, உட்காருங்கண்ணே.
கடன்பட்டு ஒரு வழியும் இல்லாமல் நாட்டிக்கிட்டேனேன்னு சொல்லி வந்தவன் யாருப்பா? பாப்பா.
திருவண்ணாமலை மட்டும் நின்னுங்க, மிச்சம்லாம் உட்காருங்க.
திருவண்ணாமலை மட்டும் நில்லுங்க, வேற யாரும் வராதீங்க. உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சனி பகவானுடைய ஆட்சியால் சர்வேஸ்வரனாகிய எம்பெருமான் சிவபெருமான் பூலோகத்துக்கு வந்து பிச்சை எடுத்தது மாதிரி அதே சனி பகவானுடைய பார்வையால் மூன்றாண்டு காலங்களாக ஆண்டிக்கு சமமான வேதனையும் வாழ்க்கையும் நீ அமைச்சு நொந்துக்கிட்டு இருக்க. உண்மையா இல்லையா? இந்த நிலையிலிருந்து எனக்கு மாற்றம் உண்டுமா கிடையாதா என்பது ஒரு கேள்வி. கால் வந்துட்டுவான்.
வாப்பா, உனக்கு செல்வத்தை தந்து கடனை நான் தீர்த்து தாரேன். என்ன நடந்துக்கிட்டு இருக்கும், வெற்றி அடைவாய். சென்று வா மகனே, வென்று வா. தாயும் மகனும் வாங்க. தாயும் மகன் யாரும் வந்திருக்கா? வாங்க. யாய் பாய். அக்கா நீ யாரு? அப்படி கூப்பிட முடியாதாக்கா? உட்காருமா. என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே. என்ன வேணும்
பாப்பா சரியா பேச பாப்பா சரியா பேச
பாப்பா? வா நில்லுங்க. ஏஞ்சில்ல ஏஞ்சில்ல ஏஞ்சில்ல. நீங்கள்லாம் அங்கே தள்ளி போங்க. உன் பேர் என்ன? ஆ என்ன பேர்? வாட்டி சொல்லு. ஆ
பேசுமா பேசு.
அப்போ நீயே வீட்டில் பேச வச்சுருக்கலாம்ல. அப்படியா? கொஞ்சம் அங்கே தள்ளி போங்க. என்னென்னு கேட்குறேன். உங்களுடைய மன அலைகள் இவ்வளோ தொடக்கூடாதுங்கிறதுக்கு தான் உங்களை அங்கே தள்ளி போக சொல்கிறது. சரியா? கண்ணை முடிக்காமா? கண்ணை முடிக்கா. கால் வந்துட்டு வா. கவலைப்படாத. சரியாக ஆறு மாதத்தில் உன் பிள்ளை நல்லா பேசிடுவா. இங்கே வந்து என்னுடைய திருப்புகழை மைக்கில் பேசுவா. வரலாம், ஓடியா. நல்லா இரு மகளே. வாப்பா. வேற என்னம்மா வேணும்?
சாமி, என் பெரிய பொண்ணு என் வீட்டுல வர மாட்டேங்கிறா சாமி.
இப்போதைக்கு நடக்காது, பொறுமையாயிரு, வெற்றியாக்கி தரேன். இந்தா போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு திருநெல்வேலி திருநெல்வேலி.
திருநெல்வேலி வாங்க. திருநெல்வேலி, நெல்லை திருநெல்வேலி வாங்க.
இலங்கையிலிருந்து நெல்லை செம்மையில் குடியிருந்தவர்கள். நீங்கள் திருநெல்வேலின்னு சொன்ன இப்போ சங்கரன்கோயில், அம்பாசமுத்திரம், சேர்மாதேவி எல்லாரும் வந்திருப்பீங்களா? வந்திருக்கீங்களா? உங்களுக்கு எந்த ஊர்? எந்த இடம்? மகராஜ் கல்யாண மண்டபத்துக்கு வடக்கு பக்கம் இருக்காதா? ஓகே, கால் வந்துட்டோமா. வேண்டிதாங்க, பக்கத்தில் வாங்க. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். ஆஞ்சநேயமூர்த்தி எங்கே இருக்காருப்பா? சரி, இப்போ என்ன வேணும் உங்களுக்கெல்லாம்?
வரவே இல்லை, ரொம்ப நாளாச்சு.
யாரு? பணம். கொஞ்சம் கண்ணை மூடுங்க, கண்ணை மூடுங்க, நான் பார்க்குறேன். ஐயா கால் வந்துட்டு வரலாம். குபேரா, இந்தாப்பா உன் பணத்தை நான் வர வைக்க நஷ்டப்படாமல் காப்பாற்றுறேன், வாங்க.
அது படிப்பு.
இவனை படித்து இங்கே உள்ள கவர்மெண்ட் வேலைக்கு போக வைக்கிறேன். பொம்பளை பிள்ளைகளை மாதிரி இவன் வருத்தப்பட வைக்க மாட்டான், நேர்மையாக நடப்பான். சென்று வாங்க. கருப்பசாமிக்கு இதயம் இருக்கின்றதே தம்பி, இதயம் இருக்கின்றதே. இதய நோயால் பாதிக்கப்பட்ட மனிதனை யாரப்பா? வரலாம், கால் ஒன்று வரலாம். ஒரு மரத்து கிளிகள் ஒன்றை ஒன்று பார்த்து.